என்ன வேதா, சாப்பாடு எடுத்துன்னு வந்துக்கிறீங்களா ஆயாக்கு? இருக்கிறாங்க. இது பாத்தீங்களான்னா மாங்காய் வந்து நல்லா கல்லுல போட்டு அரைச்சிட்டு இருக்கிறாங்க. வெயிலுக்கு இது தேவையாங்க இவங்களுக்கு. வேதா வந்து குண்டாலே சாப்பாடு சாப்பிட்டுன்னு இருக்குது. வந்து மாங்காய் தொக்கு சாப்பிட பாரு இப்போ. மொத்தம் உனக்கேவா? வயிறு வலி வந்துடும் உனக்கு. பரவாயில்லையா? அப்புறம் ஜிஹெச் தான். இந்த மாங்காய் பாருங்க, இந்த வெயிலுக்கு சூப்பரா இருக்குது. மாங்காய் சீசன்ல வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க. பச்சை மிளகாய், உப்பு, மாங்காய் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துக்கிறாங்க. சூப்பரா இருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, வில்லேஜில் வந்து இப்படிதான் ரொம்ப ஜாலியா இருக்கும். இளநீர் கிடைக்கும் வெயில் காலத்துல. அதே மாங்காய் சீசன்ல மாங்காவும் இருக்குது. இப்போ வந்து நாங்க இளநீர் குடிக்க போறோம். வெயிலுக்கு நல்லா உக்காருங்க, எல்லாம் உக்காருங்க, குடிக்கலாம்.
குடி.
இந்த மிது பாத்தீங்களாண்ணா, அவனுக்கு எவ்வளவு குடிச்சாலும் பத்தாதுங்க. வேதா ஒண்ணு கூட தரலன்னு சொல்லிட்டு மறுபடியும் சாப்பிட்டுங்குது பாருங்களேன்.
எங்க அக்கா பால் குடிச்ச.
ஆ.
சூப்பர்.
சூப்பரா? இதாங்க வில்லேஜ்ல ஸ்பூனா?
ஸ்பூன் கொஞ்சம் நல்லா கெட்டி வெட்டிருக்கும்.
ஆமாவா? அப்ப ஸ்டீல்ல விக்கிறாங்களா, அது பேர் என்ன சொல்லுவாங்க?
இது வந்து தேங்காய் ஸ்பூன்.
தேங்காய் ஸ்பூன்.
அது அலுமினியம் ஸ்பூன்.
அலுமினியம்
ஸ்பூன்.
ஐயோ, ஐயோ, ஐயோ. டேய், வேணாம், வாடா, போலாம் வீட்டுக்கு. அம்மா, இது பாருங்க, இது மாட்டுக்கு போடுவாங்களா, அந்த வைக்கால போட்டு எப்படி விளையாட இருக்கா பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, வில்லேஜில் நல்லா கத்திரிக்காய் செடி, தக்காளி செடி. இது வந்து கத்திரிக்காய் செடிங்க. கத்திரிக்காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. தினமும் காய் வரதெல்லாம் அறுத்துட்டு போயிட்டு விற்பாங்க. வெயிலுக்கு தக்காளி எல்லாம் நாட்டு தக்காளி சரியில்லைங்க, செடிங்களே கீழே விழுந்துட்டு இருக்கு. கத்திரிக்காய் மட்டும் முள்ளு கத்திரிக்காய் ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே அப்படியே எண்ணெய் கத்திரிக்காய் போட்டால் எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியும். ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. ஜாலியாக ஒரு என்ஜாய்மெண்ட். பசங்களுக்கும் ஸ்கூல் லீவு, நம்மளுக்கும் லீவு மாதிரி தாங்க. உனக்கு தினமும் இதே வேலையா மிது? எப்போ ஊர்லேருந்து எப்போ எப்போ வர போகிறாங்களோன்னு பார்த்துன்னு இருப்பியல்ல நீ. ஊர்லேருந்து வீட்டுக்கு லீவ் விட்டாங்க. 2 வாரம் கழிச்சு தான் கூட்டின்னு வந்தேன். இருந்தாலும் பாருங்க, அவன் என்னடா பண்ணிருக்கிற?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்கூல் லீவில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அதுவும் இல்லாமல் நல்லா செடியில் நல்லா காத்தோட்டமாக நல்லா சில்லுன்னு உக்காந்துருந்தோம், இளநீர் குடித்தோம். இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.